வணக்கம். கனடாவில் காலை டொரண்டோவில் எரின் மில்ஸ் டவுன் சென்டருக்குள் நகைக்கடையொன்றில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அந்த கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் 5 சந்தேக நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றார்கள். தொடர்ந்தும் டொரண்டோவின் பல நகர பகுதிகளில் இவ்வாறே கொள்ளைச் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதேவேளை எட்டோபிகோ பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கின்றது. அதில் ஒருவர் இறந்திருக்கின்றார், மற்றொருவர் காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போர் இடைநிறுத்தம் இருந்த போதிலும் அமெரிக்க பொருளாதார கொள்கைகள் குறித்து கனடிய விளையாட்டு ரசிகர்கள் தொடர்ந்து தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் வரிகளை இடைநிறுத்தியதை அடுத்து எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை மீண்டும் கூட்ட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றன. அமெரிக்கா கனடா மீது விதித்த வரிக்கு காரணமான கொடிய போதைப் பொருளான ஃபென்டானில் அதனுடைய சட்டவிரோத வருகையை போவதை தடுப்பதற்கு நோக்கமாக கொண்டு கனடாவில் ஃபென்டானில் ஜார் எனப்படும் ஒரு விடயம் உருவாக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்கின்டி சில விடயங்களை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் அந்த ஃபென்டானில் ஜார் என்பதை யார் ஏற்றுக்கொள்வார்கள், அந்த பணி எப்படி இருக்கும் என்பது தீர்மானிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க கனடிய எல்லையில் இந்த ஃபென்டானில் சார் இயங்கும். அமெரிக்க அதிபரின் அழைப்பை ஏற்று அமெரிக்காவுக்கு சென்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் கூடிய சந்திப்பில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பின் நடைபெற்ற முதல் சந்திப்பு என்பதால் இது முக்கியத்துவம் பெற்றதாக அமைந்த அந்த வேளையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும் என்றும் அமெரிக்க படைகளை பயன்படுத்தும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவித்து சேதமடைந்த கட்டிடங்களை அங்கு அகற்றி வளர்ச்சிப் பணிகளை உருவாக்குவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கும் உத்தரவுகளில் கையெழுத்திட்டுள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த அவர் பரம்பரை காலங்கள் முற்காலங்களில் ஈரான் தன்னை கொல்ல முயற்சி செய்ததாகவும் அதனால் அதனை அழிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக கூறியுள்ளார். ஈரான் என்ற நாடு இருக்காது என்றும் அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சம் இருக்காது என்றும் அவர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க குடிவரவு மற்றும் குடியேற்றங்கள் திணைக்களத்தை 24 மணி நேரம் இயக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாடாளுமன்ற விவகாரங்கள் உட்பட எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சித் தலைவர்களின் பங்கேற்புடன் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்றுள்ளது. ஒரு கிலோ நெல்லுக்கு வழங்கப்படும் விலைகளை அரசாங்கம் இன்று நெல் சந்தைப்படுத்தல் சபை மூலம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று முதல் தங்களது உணவுக்காக 2000 ரூபாயை செலுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்றில் உணவுகளின் விலையானது இம்மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசாங்கம் வாகனங்களை இறக்குமதி செய்யாதென்று சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை மத்தள சர்வதேச விமான நிலையத்தால் வருடாந்தம் 3.2 பில்லியன் ரூபாய் நட்டத்தை தொடர்ச்சியாக எதிர்நோக்குவதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற அடையாள அட்டை தனக்கு 2 மாதங்களாக வழங்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடுமையாக நாடாளுமன்றில் சாடியுள்ளார். 200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான கொள்ளளவை கொண்டுள்ள தேங்காய் சில் சார்ந்த உற்பத்திகளையும் மற்றும் தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு தேவையான உலர் தேங்காய் சில் துண்டுகளையும் இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மன்னாரில் விடத்தல்தீவு குளப்பகுதியில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் திடீர் விபத்துக்கள் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவின் கட்டுமானம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்குவதற்கு இந்திய அரசுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் அமைச்சரவை அதற்கு அனுமதி அளித்துள்ளது. ஜப்பானின் கடன் ஒப்பந்தங்களை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னும் தமக்கு கிடைக்கவில்லை என்று சபாநாயகர் இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். மன்னார் வங்காலை கிராமத்தில் கடற்கரை பகுதியில் கனியமணல் ஆராய்ச்சிக்காக சென்ற குழு ஒன்றை அப்பகுதி மக்கள் அவ்விடத்தில் இருந்து வெளியேற்றிய சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் பிரதேச செயலக தற்போது பெரும்போக நெற்செய்கை அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் பெரும்போக நெற்செய்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.